வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் கடையில் குவியும் மக்கள் ரெண்டு Happy News மக்களே. காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மென்மேலும் பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள முடியும். மேலும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்கு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு Happy News மக்களே, இனி ஒருத்தரும் கை வைக்க முடியாது. ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் பொருட்களில் அளவு மற்றும் ஊழல்கள் குறித்து புகார்கள் அவ்வப்போது வெளிவரும் நிலையில புதிய நடைமுறை ஒன்று விரைவில் கொண்டு வரப்போவதாக கூறியிருக்கிறாங்க. தமிழகத்தில் ரேஷன் கடைகளின் மூலியமாக அனைத்து அட்டைதாரர்களுக்கும் குறைந்த விலையிலும் இலவசமாகவும் அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் பொங்கல் பரிசு, மகளிர் உதவித்தொகை உள்ளிட்ட நிதி உதவிகளும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்படுகிறது. அதே சமயம் சில ரேஷன் கடைகளில் முறைகேடுகள் நடப்பதாக புகார்களும் கிளம்புகின்றன. அதாவது ரேஷன் அட்டைதாரர்கள் சிலர் தங்களுடைய ரேஷன் அட்டை மூலியமாக வழங்கப்படும் பொருட்களை சரியாக வாங்குவதில்லையாம். இதனால் அவர்களுக்கு என்று ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய மளிகை பொருட்கள் தேங்கி விடுவதினால் அரசிற்கு பெரும் இழப்பு ஏற்படுகிறது. இந்த ஒரு பொருட்களை ஊழியர்கள் சிலர் கள்ளத்தனமாக விற்று விடுகிறார்கள். அதனால் தான் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு ஆப்பு வைக்கும் விதிமுறைகளில் நம்மளுடைய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பிளஸ் மகிழ்ச்சி தகவலும் வந்திருக்கிறது. இனி ரேஷன் பொருட்கள் கடையில் தேங்கிவிடாமல் உடனடியாக அனுப்பி வைக்க வேண்டும். தமிழக ரேஷன் கடைகளிலும் அனைத்து பொருட்களையும் ஒரே தவணையில் வழங்குமாறு ஊழியர்களுக்கு உணவுத்துறை பலமுறை உத்தரவிட்டும் கூட அதை பல ஊழியர்கள் பின்பற்றுவதில்லையாம். சில சமயம் கடையில் பொருட்கள் இல்லை என்று கார்டுதாரர்களை திருப்பி அனுப்பி விடுவதினால் இந்த முறைகேடுகள் தடுப்பதற்காக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் விதமாக புதிய ஆப் வடிவமைச்சிருக்கிறாங்க. T N E P D S என்ற மொபைல் ஆப் உணவு வழங்கல் துறை அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஆப்பை ரேஷன் கார்டுதாரர்கள் தங்களுடைய செல்போனில் டவுன்லோடு செய்து கொள்ள வேண்டும். அந்த செயலியில கார்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் முகவரிக்கு ஒதுக்கிய ரேஷன் கடையில் உள்ள உணவுப் பொருட்களுடைய இருப்பு, முந்தைய பரிவர்த்தனைகள் உள்ளிட்ட விவரங்கள் துல்லியமாக அறிய முடியும். இதனால் ரேஷன் பரிவர்த்தனை உள்ளிட்ட விவரங்களை தெரிந்து கொள்ள முடியும் என்று உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை அறிவுறுத்தி இருக்கிறது மக்களே. அதனால இனிமேல் ரேஷன் அட்டைதாரர்களுடைய பொருட்கள் ஊழல் செய்யப்படாது. அதனால அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் இந்த ஆப்பை பதிவேற்றம் செஞ்சுக்குங்க மக்களே. காணொலியை இன்னொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க மக்களே. வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க.